ஒரு நாள் மோசேவும் ஆரோனும் தேவனுடைய ஜனங்களை நடத்திக் கொண்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் கோரான்னு ஒருத்தர் இருந்தார். அவரு லேவிய குடும்பத்தை சேர்ந்தவர். ஆனா அவர் இன்னும் மூன்று பெரிய தலைவர்களான தாத்தான், அபிராம், ஓன் உடன் சேர்ந்து மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக கிளர்ச்சி பண்ணினாங்க. அவர்கள் சொல்லினாங்க, மோசே, ஆரோன், நீங்க மட்டும் தலைவர்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாரும் தேவனுடைய ஜனமே. நீங்க ஏன் உங்களை எங்களை விட உயர்ந்தவர்களா காட்டிக்கிறீங்க னு எண்ணாகமட்டு மோசே ரொம்ப துக்கப்பட்டார். அவர் மண்ணில் விழுந்து தேவனிடம் பிரார்த்தனை பண்ணினார். பிறகு கோரா அவரோட கூட்டம் எல்லாரையும் கூப்பிட்டு, நாளைக்கு தேவன் தானே யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர் காட்டுவார்னு சொன்னார். அதற்காக தூபக்கலசம் எடுத்துக்கொண்டு தூபம் புகைக்கச் சொல்லின். அடுத்த நாள் கோரா கூட்டம் தூபக்கலசம் எடுத்துக்கொண்டு வந்தாங்க. தேவன் மோசேக்கும் ஆரோனுக்கும் சொன்னார், நீங்க இந்த ஜனங்களிடமிருந்து விலகி நிற்குங்க, நான் இவங்களை எல்லாம் அழித்திடுறேன் னு. எண்ணாகமம் மாலை. மோசே மீண்டும் பிரார்த்தனை பண்ணி தேவனை வேண்டிக் கொண்டார். பிறகு தேவன் சொன்னார், எல்லோரும் கோரா, தாத்தான், அபிராம் குடில்களிலிருந்து விலகி போங்க னு. மக்கள் அப்படியே விலகினாங்க. என்ன அப்போ மோசே சொல்லினார், இந்த மனிதர்கள் சாதாரணமாக சாவாங்கன்னா நான்தான் பொய் சொல்லறவன். ஆனா பூமி தானே பிளந்து இவர்களையும் அவர்களோட வீட்டையும் முழுசாக விழுங்கிவிட்டா அப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம் இவர்கள் கர்த்தருக்கு விரோதமா நடந்துக்கிட்டாங்கன்னு நார். என் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தப்போ பூமி உடனே பிளந்து கோரா, தாத்தான், அபிராம் குடும்பத்தோட எல்லாரையும் விழுங்கிவிட்டது. அவர்கள் உயிரோடே பள்ளத்தில் விழுந்தாங்க. பூமி மூடிக்கிட்டது. அதை பார்த்த ஜனங்கள் எல்லாரும் ஓடினாங்க. மேலும் தேவனிடமிருந்து தீ வெளிச்சு தூபக்கலசம் பிடித்திருந்த 250 பேரையும் எரிச்சு விட்டது. இந்த கதையிலிருந்து நமக்கு புரியுறது என்னன்னா, தேவன் தேர்ந்தெடுத்த தலைவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணக்கூடாது. தேவனோட ஆணையை கீழ்ப்படியணும்.